மீண்டும் இருந்தேனோ அழகின் உருவே உன்னாலே நான் மீண்டும் உயிர்த்தேனோ மகிழ்வின் அளவை அறியேன், மகிழ்வின் அளவை அறியேன்.
முன்னர் இரு பாசுரங்களில் கண்ணனின் செயலையும் மனதுக்கினியனான ராமனின் பெருமையும் பாடி தோழியை துயில் எழுப்பிய ஆண்டாள் இந்த பாசுரத்தில் ராமகிருஷ்ணர்களின் புகழ்பாடி உன் இல்லத்தின் முன்னே நிற்கின்றோம். கபட எண்ணத்தையும் கள்ளத் துயிலையும் கைவிட்டு எழுந்து வா என்கிறார். பறவை உருவம் கொண்டு வந்தான் பகாசுரன் என்னும் அரக்கன். அவன் வாயை பிளந்து கிழித்து எறிந்தான் கண்ணன். கொடியவனான ராவணனை முடித்தான் ராமபிரான். அவன் சார்ந்த அரக்கர் குலத்தையும் வேரோடு களைந்து ஒழித்தான். இப்படி எம்பெருமானின் வீரத்தையும் கீர்த்தியையும் பாடியபடி பெண் பிள்ளைகள் எல்லோரும் பாவை நோன்பு நோற்பதற்காக குறிக்கப்பட்ட இடத்தில் புகுந்துள்ளனர். விடிவெள்ளியாகிய சுக்கிரன் உதய நேரம் என வானில் எழுந்தான். வியாழனாகிய பிரகஸ்பதி அஸ்தமனம் என உறக்கம் கொண்டான். பறவைகள் தங்களுக்கான இரையை தேட வெளிக்கிளம்பின. அவ்வாறு தேடிப்போன இடங்களில் குதூகலித்து ஆரவாரம் செய்தன. மனத்தை ஈர்க்கும் மலர்களின் அழகை கொள்ளை கொள்ளும் அழகுடைய கண்களை உடையவளே, என்றும் அழகு குலையாத பதுமையை போன்றவளே, கண்ணனும் நாமும் கூடி குலவுவதற்கு வாய்த்த காலமாகிய இந்த நன்னாளில் நீ மட்டும் அந்த கண்ணனின் சேட்டைகளை மனத்தில் நினைத்தபடி தனியே படுத்து கிடக்கிறாயே, அந்த கபடத்தை கைவிட்டு எழுந்து வா. எங்களுடன் சேர்ந்து உடல் சிலிர்க்கும்படி குளத்தில் படிந்து குளித்து எழாமல் இப்படி படுக்கையில் வீழ்ந்து உறங்கி கிடக்கிறாயே, ஆச்சரியம்தான் என்று தோழியை துயில் எழுப்புகிறார் ஆண்டாள்.
புள்ளி வாய்க்கின்றானை பொல்லாரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவைக் கலம்புக்கார். வெள்ளி எழுந்து வியாழம் முழங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் கோதாரக் கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளிக் கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரெம்பாவாய்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.